தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியா, எப்படி உயிருள்ள பலியாக கொடுக்க விரும்புறார். அதுக்கு அர்த்தம் என்ன? ஆண்டவர் நம்ம எல்லாரையும் போய் சாவுங்கன்னு சொல்றாரா? இல்ல, மரிக்க சொல்லல. ஆனா என்ன சொல்றாரு? இந்த பாவ உலகத்துல, அசுத்தம் நிறைந்த உலகத்துல எல்லா சூழலும் பரிசுத்தமாகவே உங்களை வைத்து அதற்கும் மேலாக ஜீவ பலியாக. அப்படின்னு அர்த்தம் என்ன? தேவ சித்தம் என்கிற எதுவோ அதை அப்படியே அறிந்து பூரணமான ஒரு கீழ்ப்படிதலோடு காணப்படக்கூடிய ஒரு அனுபவம். பழைய ஏற்பாட்டு காலத்துல இஸ்ரேல் புத்திரர் என்ன செய்தாங்க? மிருகத்தை ஆண்டவர் கொடுத்து பலி செலுத்தினாங்க. புதிய ஏற்பாட்டு காலத்துல நம்மள ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறாரு? ஏன்னா அவரே இந்த உலகத்துல வந்து பலியானதுனால நம்மளை எப்படி எதிர்பார்க்கிறாரு? ஜீவ பலியாக கொடுக்க விரும்புறார். அதுக்கு அர்த்தம் என்ன? ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும்.
ம் ம் இதுதான் முக்கியம். ஏ சாகிறதுக்கு முந்தின நாள் ஆண்டவரே பரிசுத்தமா என்னை எடுத்துக்கிடும், என்ன நீர் வச்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு செத்து போறது இல்லை. இந்த உலகத்துல இன்னையிலிருந்து நான் மரிக்கிற வரைக்கும் என் சரீரத்துல பாவத்துக்கு இடமே இருக்கக்கூடாது. என் சரீரத்தை கொண்டு எந்த விதத்திலும் நான் பாவமே செய்யக்கூடாது. பாவம் அதற்கு என் சரீரம் செத்ததாயும் என்னுடைய சரீரத்தை கொண்டு தேவ சுத்தமான காரியத்தை அறிந்து கீழ்ப்படிந்து நீதியான காரியங்களை செயல்படுத்தத்தக்க வரை என் சரீரம் என்ன செய்யணும்? மாற்றப்பட்டிருக்கும். அதான் ஜீவ பலி. ஒவ்வொரு நாளும் எனக்குள்ள ஜீவன் இருக்கணும், செத்து இருக்கக்கூடாது. பாவம் செய்கிற மனுஷன் என்ன? செத்தவன், நடபுணம், எந்த பிரயோஜனமும் கிடையாது, இருள் நிறைந்தவன், சாத்தானுடைய அடிமை, அவன்கிட்ட எந்த ஜீவனுமே கிடையாது. தேவன் என்ன சொன்னார்? நான் என்ன உங்களுக்கு ஜீவனை கொடுக்க வந்திருக்கிறேன், அது பரிபூர்ணம் அடைய வந்திருக்கிறேன் சொன்னார். அப்போ இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் எப்படி இருக்கணும்? ஜீவன் உள்ளவங்களா இருக்கணும், தேவனை காண்பிக்கக்கூடியவங்களா இருக்கணும், பரிசுத்தத்தை காண்பிக்கக்கூடியவங்களா இருக்கணும், பாவம் அற்ற அனுபவத்தோடு இருக்கணும். தைரியமா சொல்லலாம், ஏ என்கிட்ட இல்லைன்னு, பாவத்துக்குரிய எதுவுமே எனக்குள்ள கிரியை செய்ய முடியலன்னு சொல்லணும். அதான் அனுபவம், அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஜீவன் உள்ள, ஜீவனோடு இருக்கணும். எத்தனை பேர் இருக்கிறோம்? இருக்க செத்து தான் இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும்போது எப்படி அங்க ஒண்ணுமே இருக்காது. வாசிங்க
மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும்.
பாருங்க. அப்போ ஜீவ பலி, உங்களுக்குள்ள ஜீவன் இருக்கா? இல்ல. ஆண்டவர் எதுக்கு எதிர்பார்க்கிற உன் சரீரத்தை எனக்கு தான்னு சொல்லி? காரணம், அதை அப்படியே ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் பாவம் சாவும். பாவம் செத்தா மட்டும்தான் தேவ சித்தம் உங்களுக்குள்ள நடக்கும். ஏன்னா தேவ சித்தத்துக்கு எது முக்கியம்? கீழ்ப்படிதல் முக்கியம். ஏன் அநேகருடைய வாழ்க்கையில, ரட்சிக்கப்பட்ட அநேகருடைய வாழ்க்கையில பாவம் குடிகொள்ளுது, அவர்களால கீழ்ப்படிய முடியாது. மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாகவே மாறிவிட்டாங்க. கீழ்ப்படிதல் இல்லாத மனுஷனுக்குள்ள எந்த விதத்திலும் பரிசுத்தம் என்ன செய்ய முடியாது, செயல்படவே முடியாது. ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க.
அங்க சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் ராஜாவை பார்த்து கேட்கிறார். வாசிங்கள்.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ?
இங்க என்ன சொல்றாரு?
பலி
பலி செலுத்துறது ரொம்ப ஈஸி, ஆனா அந்த பலியை காட்டிலும் கீழ்ப்படிதல் முக்கியம். ம்
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
பாருங்க, அப்ப ஜீவ பலினா சாகிறதுக்கு முன்னாடி படுத்து கிடந்துட்டு ஆண்டவர் எடுத்துக்கிட்டு சொல்றது ரொம்ப ஈஸி. அது ஆண்டவர் கேட்கல. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜீவனை தேவனுக்கென்று படைத்து தேவசித்தத்தை அறிஞ்சு அது கஷ்டமானாலும் செவி கொடுத்து ஆவி ஆத்ம சரீரத்தை அப்படியே அதுல ஒடுக்கி அதற்குட்படுத்தி ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்றது கீழ்ப்படிதல். அது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். பலியை காட்டிலும் கீழ்ப்படிதல், பலியை காட்டிலும் செவி கொடுத்தல் உத்தமம்.